ஏர் கனடா உங்கள் விமானத்தை ரத்து செய்தால் நீங்கள் உடனடியாக பணத்தை திரும்ப பெறக்கூடாது என பயணிகள் உரிமை நிபுணர் ஒருவர் கூறுகிறார். சுமார் 10,000 விமான பணிப்பெண்களின் திட்டமிடப்பட்ட வேலை நிறுத்தத்தின் காரணமாக ஏர் கனடா விமானங்களை ரத்து செய்கிறது. இவ்வாறான சூழ்நிலையில் பணத்தை திரும்பப் பெறுவது மற்றொரு விமான நிறுவனத்தின் விமானத்தில் உங்களை மீண்டும் முன்பதிவு செய்யும் கடமையை பயணத்தை ரத்து செய்த விமான நிறுவனம் தவிர்ப்பதற்கு வழிவகுக்கும். கனேடிய போக்குவரத்து நிறுவன விதிகளின் கீழ் உங்களை உங்கள் பயண இலக்கை அடைய செய்வதற்காக ஏர் கனடா எந்த விமான நிறுவனத்தினதும் அடுத்த கிடைக்கக்கூடிய விமானத்தில் புதிய டிக்கெட்டுக்கு பணம் செலுத்த வேண்டும். தற்போது கடைசி நிமிட பயணத்திற்கான டிக்கெட் விலைகள் மிக அதிகமாக உள்ளன. உதாரணமாக இந்த வார இறுதியில் ஃபிளேர் ஏர்லைன்ஸில் டொரண்டோ வான்கூவர் சுற்றுப்பயணத்திற்கான டிக்கெட் விலை $1,300 ஆகும். அதே நேரத்தில் செப்டம்பரில் அதே பயணத்துக்கு $273 மாத்திரமே செலவாகும். அதிக தேவை மற்றும் கிடைக்கும் விமானங்களில் பற்றாக்குறை போன்ற விடயங்கள் காரணமாக விலைகள் அதிகரித்து வருகின்றன. ஏர் கனடா நிறுவனம் தனது விமானங்களில் ஒன்றில் உங்களுக்கு மீண்டும் முன்பதிவு செய்ய முயற்சித்தால் அதுவும் மிகவும் தாமதமாகலாம். ஆனால் போட்டி நிறுவனத்தின் விமானம் விரைவில் கிடைக்கும் பட்சத்தில் அவர்கள் போட்டியாளர்களின் விமானத்தில் உங்களை முன்பதிவு செய்ய வேண்டும். அவர்கள் மறுத்தால் நீங்கள் மற்ற நிறுவனத்தின் டிக்கெட்டை வாங்கி கட்டணத்தை ஏர் கனடாவிற்கு அனுப்பி பணத்தை செலுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.